கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் விடுகதைகளின் வரலாறு சில கூறப்போகிறேன். விடுகதைகள் எதிர்மறை புதிர்களை உடையது. விடுகதைகள் அறிவு சம்பந்தப்பட்டதாகும். விடுகதை விடுவிப்பவர்கள் அறிவாளிகளாக தான் இருக்க முடியும். விடுகதைகள் இரு வரிகளை உடைய எதிர்மறை பொருளை தரவல்லது. பழமொழி ஒரு வரியை உடையதாகும். பழமொழியும் விடுகதைகளும் வாய்வழியாகவும் எழுத்து சொல் வடிவமாகவும் ஆய்வு நூலாகவும் சிந்தனை களஞ்சியமாகவும் உள்ளது. வாழ்க்கையும் ஒரு விடுகதை போன்றதுதான். விடுகதைகளுக்கு வேறு பெயர் வெடி, பிசி, புதிர், நொடி என்று கூறப்படுகிறது. விடுகதைகள் நாட்டுப்புற மக்களின் சிந்தனை களஞ்சியமாகும். ஆப்பிரிக்கா போன்ற மேலை நாடுகளிலும் விடுகதை போட்டிகள் நடைபெற்றதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். திருமணத்தில் விடுகதை கேட்டு பெண் கொடுப்பதாகவும் வயல்வெளிகளில் விடுகதைகள் கேட்பதாகவும் கூறப்படுகிறது. விடுகதைகள் நன்றாக சொன்னவர்கள் வயல்கள் நன்றாக விளைந்ததாகவும் கூறப்படுகிறது. விடுகதைகளில் ஜெயித்தவர்களுக்கு தோற்றவர்கள் விருந்து வைப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.